அன்பான விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, calcium nitrate C N அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். எல்லா உரக்கடையிலையும் C N போடுங்க போடுங்கன்னு சொல்லுவாங்க. அந்த சிஎன்றது calcium nitrate. அந்த calcium nitrate உரத்தை பற்றி முழுமையாக பார்க்க போகிறோம். calcium nitrate உரத்தில் என்ன இருக்குது, அது எந்தெந்த பயிருக்கு கொடுக்கலாம், எப்போ கொடுக்கணும், எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்ற பற்றிய ஒரு முழு விளக்கம் calcium நைட்ரேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பு அன்பான விவசாய பெருமக்கள் நிறைய பேர் இந்த சேனல் வேளாண் பீடியாவை பார்க்குறீங்க. அந்த வேளாண்பீடியா சேனலை வந்து அனைவரும் வந்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுக்குனீங்கன்னா நான் போடக்கூடிய அனைத்து வீடியோவும் உங்களுக்கு வந்து வந்து சேரும். உங்களுக்கு எந்த விதமான டவுட் இருந்தாலும் அந்த கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம், அல்லது என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களோட விளக்கத்தை கேட்டு தெரிஞ்சுக்கொள்ளலாம். நன்றி. இப்போ வந்து calcium nitrate பற்றி நம்ம பார்க்க போகிறோம். calcium நைட்ரேட்ன்றது ஒரு உரம். இதில் என்னென்ன இருக்குது? calcium nitrate அந்த பேர்லேயே இருக்குது இல்லையா? கால்சியம்ன்றது கால்சியம், நைட்ரேட்டுங்கிறது நைட்ரஜன் உரம். கால்சியம்ன்றது என்னது? சுண்ணாம்பு சத்து. ஓகேங்களா? சுண்ணாம்பு சத்து தான் கால்சியம். நைட்ரேட் அப்படிங்கிறது நைட்ரஜன் தலைச்சத்து. ஓகேங்களா? நம்ம யூரியா போடுறோம் இல்லையா, யூரியா, டிஏபி அதிலெல்லாம் உள்ளது தலைச்சத்து. இது கால்சியம் வந்து நம்ம தனியாக போடுறதில்ல. ஓகேங்களா? இப்போ வந்து இந்த calcium நைட்ரேட்டில் வந்து கால்சியம் எவ்வளோ இருக்குது அப்படின்னா பதினெட்டுலேருந்து பத்தொம்போது பர்சன்ட் கால்சியமும் நைட்ரஜன் வந்து பதினஞ்சு புள்ளி அஞ்சு பர்சன்ட் நைட்ரஜனும் இருக்குது. இந்த calcium நைட்ரேட்டை வந்து ஆங்கிலத்தில் வந்து இந்த ஃபார்முலா சொல்லுவாங்க, C A N O three twice calcium nitrate, நான்கு வாட்டர் மாலிகுல், அதாவது தண்ணீர் மாலிகுல் நான்கு கலந்துருக்கு calcium nitrate. இதுதான் வந்து இதோட வேதியியல் பெயர். ஓகேங்களா? இப்போது இந்த வேதியியல் பெயர் பெருசாக தேவைப்படாது நமக்கு. நமக்கு தேவை வந்து கால்சியத்தில் என்ன இருக்குது, சுண்ணாம்பு சத்து இருக்குது, தலைச்சத்து இருக்குது, பதினெட்டு பர்சன்ட் இருக்குது, பதினஞ்சு பர்சன்ட் இருக்குது. இது நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் போதுமானது. இப்போ இப்போ இதை தெரிஞ்சுக்கிட்டோம், அதில் என்ன இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போது இந்த calcium nitrate okay. இதை வந்து என்னென்ன பேரில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பிக்கு கம்பெனியில் வந்து பொதுவாக எல்லாருக்குமே தெரியும், சிஎன்னு சொன்னாவே தெரியும். ஆனால் வெவ்வேறு கம்பெனியில் வெவ்வேறு பேரில் இருக்குங்க. ஸ்பிக்கு கம்பெனியில் ட்ரையம்ஃப் அப்படின்ற பேரில் இருக்கும். யாரா இருக்குது, யாரால வந்து பார்த்திங்கன்னா கால்சி நிட் அப்படின்ற பேரில் இருக்கும். அதை தவிர மகாஜன் கம்பெனியில் calcium நைட்ரேட்னு இருக்குது. இது தவிர நிறையா கம்பெனியில் எல்லா கம்பெனிலையுமே வந்து C N இருக்குங்க. ஒவ்வொரு கம்பெனிலையும் ஒவ்வொரு ரேட்டு இருக்கும். நம்ம எந்த கம்பெனியில் வந்து விலை குறைவாக கிடைக்குதோ அதை வாங்கிக்கலாம். விலை குறைவு அப்படின்றதுக்காக தரம் குறைவு கிடையாது. எல்லா calcium நைட்ரேட்டில் இந்த சத்து வந்து அமைந்திருக்கும். ஓகேங்களா? அந்த பிராண்டை பொறுத்து விலை வந்து அதிகமாக வச்சு விற்பாங்க. இப்போது பயிருக்கு வந்து இதனால் என்ன நன்மைகள் அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த calcium nitrate போடுறதுனால என்ன நன்மை? தாவரத்தில் பார்த்திங்கன்னா இலை, தண்டு, பழம். இல்லை, இலையாக இருந்தாலும் சரி, தண்டு, பழம் இதெல்லாம் வந்து உறுதியாக இருக்கிறதுக்கு இந்த கால்சியம் சுண்ணாம்பு சத்து நமக்கு உதவுது. ஓகேங்களா? அதுக்கடுத்து நைட்ரேட் நைட்ரஜன், இதில் வந்து பார்த்திங்கன்னா அமோனியாக்கல் நைட்ரஜன் இருக்குது, நைட்ரேட் நைட்ரஜன் இருக்குது. இந்த கால்சியம் நைட்ரேட்டில் நைட்ரேட் நைட்ரஜன் இருக்குது. என்ஓ த்ரீ அப்படின்றது வந்து நைட்ரேட் நைட்ரஜன். யூரியாவில் இருக்கிறது என்ஹெச் த்ரீ, இது அமோனியாக்கல் நைட்ரஜன். ஓகேங்களா? அமோனியாக்கல் நைட்ரஜனை விட இந்த நைட்ரேட் நைட்ரஜன் வந்து உடனடியாக எடுத்துக்கும் பயிர். அப்போ இந்த நைட்ரேட் நைட்ரஜன் வந்து வேகமான வளர்ச்சியை கொடுக்கும். இமீடியட்டாக நமக்கு வளர்ச்சி தேவை, பயிர் உட்கார்ந்துருக்கு, பயிர் எந்திரிக்கவே எந்திரிக்கல அப்படின்னா என்ன போடுவாங்கன்னா வந்து நைட்ரேட் போடுவாங்க. அமோனியம் நைட்ரேட்டு இந்த மாதிரி நைட்ரேட் ஃபெர்டிலைசர் போட்டோம்னா டக்குன்னு ஏறிடும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பழம் விழுதல் பிரச்சனையை குறைகிறது. பழம் வந்து காய் பழம்லாம் வந்து கொட்டுது இல்லையா, அந்த பிரச்சனை வந்து இல்லாமல் நீக்குது. இன்னொன்று வந்து பூ வளர்ச்சி மற்றும் பழம் வளர்ச்சிக்கு உதவுகிறது. ஓகேங்களா? இதெல்லாம் ஓகே. நம்ம மெயினாக வந்து எந்த பயிருக்கு உபயோகப்படுத்தலாம்? இப்போ பார்த்தீங்கன்னா சிஎன் வந்து எல்லா பயிருக்குமே போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா காய்கறி பயிருக்கும் நம்ம ரொம்ப முக்கியம். காய்கறி பயிரில் பார்த்தீங்கன்னா தக்காளி, மிளகாய், கீரை, அப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்காயம், வாழை, இந்த எல்லா பயிருக்கும் வந்து சிஎன் நீங்கள் எந்த பயிருக்கு நீங்கள் போடுறீங்களோ போடாமல் விட்டால் கூட பரவாயில்ல, ஆனால் வெஜிடபிள்ஸுக்கு கட்டாயம் போடணும். தக்காளி, மிளகாய், வெண்டை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். வெண்டாய், வெங்காயம், இதுக்கெல்லாம் வந்து வாழை, இதுக்கெல்லாம் வந்து கால்சியம் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கிய தேவை. ஏன்னா தண்டு வளர்ச்சிக்கும் பயிர் உருவாக்குறதுக்கும் அதில் உள்ள காய்கறிகளோட சத்து வந்து கரெக்டாக இருக்கிறதுக்கும் இதெல்லாம் தேவை. இது கட்டாயம் போடணும். ஓகேங்களா? இப்போ வந்து எப்படி போடணும், எந்த பயன்பாடில் போடணும், எவ்வளவு போடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது சாயில் அப்ளிகேஷன் மண் மூலியமாக கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நிறையா வழியில் கொடுக்கலாம். இது மண் மூலியமாக கொடுக்கலாம், ட்ரிப்பு மூலியமாக கொடுக்கலாம், ஸ்ப்ரே கொடுக்கலாம். ஓகேங்களா? இப்போ மண்ணில் கொடுக்கணும் அப்படின்னா எப்படி கொடுக்கணும்னா ஏக்கருக்கு இருபதுலேருந்து நாற்பது கிலோ. ஓகேங்களா? மேக்ஸிமம் வந்து இருபத்தஞ்சு கிலோ வச்சுக்கோங்களேன். ஒரு மூட்டை இருபத்தஞ்சு கிலோ, இருபதுலேருந்து நாற்பது கிலோ கொடுக்கலாம். அதை நீங்கள் ரெண்டு தடவையாக பிரித்து பிரித்து கூட கொடுக்கலாம். ஒரு மூட்டை இருபத்தஞ்சு கிலோ எடுத்திங்கன்னா ஒரு ஐம்பது கிலோ வரைக்கும் ரெண்டு ரெண்டாக பிரித்து கொடுக்கலாம். பயிர் மற்றும் நிலை அடிப்படையில் எந்த பயிர் வந்து ஒரு இளம் நிலையில் ஒன்றும், அடுத்து வந்து காய்கறிகள் வந்து பறிக்கக்கூடிய சமயத்தில் வந்து ஒன்று கொடுக்கலாம். வளர்ச்சி தொடங்கும் போது இன்னொன்று மலர்ச்சி காலம். ஓகேங்களா? வளர்ச்சி பருவத்தில், அதாவது காய்கறின்னு எடுத்துட்டிங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு நாளில் கொடுக்கலாம். இன்னொன்று வந்து காய்கள் வந்து அதிகமாக காய்க்குது பார்த்திங்களா, ஒவ்வொரு காய் வந்து நம்ம பறிக்கிறோம். இப்போ தக்காளியெல்லாம் பறிச்சுக்கிட்டே இருப்போம், காய் குறையுது, சைனிங் குறையுது அப்படின்னா சிஎன் வந்து கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? உரம் கொடுக்கும்போது இந்த சிஎன் வந்து ஒரு மூட்டை சேர்த்து ஒரு ஏக்கருக்கு கொடுத்துக்கலாம். அடுத்து வந்து ஃபெர்டிகேஷன், இப்போ பாசனம் மூலியமாக கொடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன்.
ஒரு லிட்டர் நீரில் வந்து ஒன்றுலேருந்து ரெண்டு கிராம் கலந்து பாசனத்தோட கலந்துக்கலாம். அதாவது ஒன்றுலேருந்து ரெண்டு கிராம் ஒரு லிட்டர் தண்ணிக்கு. இப்போ வந்து உங்களுக்கு ஃபெர்டிலைசர் டேங்க் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து ஒரு கிராம் போட்டால் போதும். இரநூறு லிட்டர் பேரல் இருந்துச்சுன்னா நீங்கள் இரநூறு கிராம் இரநூறு கிராம் வந்து இரநூறு லிட்டர் பேரல். ஒரு தண்ணி ஒரு ஏக்கருக்கு எத்தனை லிட்டர் தண்ணி பாயுதுன்னு வச்சுக்கோங்க, அத்தனை லிட்டர் நீங்கள் வந்து கலந்துக்கலாம். ஒரு கிராம் ஒரு லிட்டர் தண்ணிக்கு கலந்துட்டு வாரம் ஒரு முறை அல்லது பத்து நாளைக்கு ஒரு முறை, வாரம் அல்லது பத்து நாட்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ட்ரிப்பில் கொடுத்தீங்கன்னா பிரித்து கொடுத்துக்கணும். அளவு அதே தான், இங்கே கொடுக்குறத பிரித்து கொடுத்துக்கணும். ட்ரிப்பில் கொடுத்தீங்கன்னா பத்து கிலோ கணக்கு பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு வந்து ஒரு கிராம் கணக்கு பண்ணிக்கோங்க. அப்போ ட்ரிப்பில் எத்தனை லிட்ரு போகுதோ அத்தனை லிட்டருக்கு வந்து நீங்கள் கரைச்சி கரைச்சி ஒவ்வொரு தடவையும் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பயிர் வந்து நல்லா வரும், ஸ்ட்ராங்காக இருக்கும், உங்களுக்கு ஈல்டு ரொம்ப கூட வரும். ஓகேங்களா? இப்போ ஃபோலியார் ஸ்ப்ரே இலை மூலமாக தெளிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ட்ரிப்பு கிடையாது நிறைய பேருக்கு. சிலவங்க வந்து ஃபஸ்ட்டு வந்து அடி உரத்தில் வந்து உரம் வைக்கும்போது ஒரு இருபத்தஞ்சி கிலோ சிஎன் வச்சுட்டாங்க. அடுத்து வந்து ஸ்ப்ரே பண்ணுறாங்க. ஸ்ப்ரே பண்ணும்போது இப்போ என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சுலேருந்து அஞ்சு கிராம் வச்சுக்கோங்க ஒரு லிட்டர் தண்ணிக்கு. ஃபைவ் கிராம் ஒரு லிட்டர் தண்ணி அப்படின்னா வந்து ஒரு டேங்க் பத்து லிட்டர் டேங்குனா ஐம்பது கிராம், ஐம்பது கிராம் பத்து லிட்டருக்கு. அதை விட கூட போகக்கூடாது, கூட போனால் ஸ்கார்ச்சிங் ஆயிரும். நான் சொல்கிறது மேக்ஸிமம் ஃபிஃப்டி கிராம் தான், five gram per litre of water அதிகப்படியானது. ஓகேங்களா? அதுக்கு மேலே போக வேண்டியதில்லை, இது கொடுத்தாவே போதும். அப்படி பார்த்தீங்கன்னா டேங்க் உங்கள் ஒரு ஏக்கருக்கு வந்து பத்து டேங்க் போயிடுச்சுன்னா அரை கிலோ இருந்தால் போதும். அரை கிலோ இருந்தாவே ஒரு ஏக்கருக்கு வந்து நீங்கள் ஃபோலியார் ஸ்ப்ரே கொடுத்துடலாம். அரை கிலோன்றது ரேட் ரொம்ப ரொம்ப கம்மி, சிஎன்னு நூறுரூவா கூட வராது கிலோவே. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு இது நல்லா பயிருக்கு வந்து நல்லா சக்தி கொடுக்கும், நல்லா ஈல்டும் கொடுக்கும். ஓகேங்களா? இதை வந்து ரெண்டு மூணு தடவை கூட நீங்கள் தெளிக்கலாம். இப்போ ஒரு பூச்சி மருந்து தெளிக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், பூச்சி மருந்தோ ஒரு நோய் மருந்தோ தெளிக்கிறீங்க, அப்போ வந்து இதை வந்து தனியாக கலந்துக்கணும். பத்து டேங்க்குன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ அரை கிலோ வாங்கிறீங்க சிஎன், அரை கிலோ வாங்கி பத்து டேங்க்குனா இந்த அரை கிலோவை பத்து சொம்பு தண்ணியில் கலந்துக்கணும். பத்து டம்ளரோ அல்லது பத்து சொம்போ கலந்துக்கணும். இதை அதே மாதிரி தனியாக வந்து ஒரு பூச்சி மருந்தை இது பத்து சொம்பு தண்ணியில் கலந்துக்கணும். எடுத்து ஊற்றும் போது டேங்க்கில் இதில் ஒரு செம்பு தண்ணி எடுத்து இதில் ஒரு செம்பு தண்ணி எடுத்து ஊற்றிட்டு டேங்க்கில் வந்து எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அரை டேங்க் தண்ணி நிரப்பிடணும். அரை டேங்க் தண்ணி நிரப்பிட்டு திருப்பி மருந்தை ஊற்றிட்டு திருப்பி அரை டேங்க் நிரப்பணும். நம்ம நிறையா பேர் என்ன பண்ணுவாங்கன்னா டேங்க்கு ஃபுல்லாக நிரப்பிடுவாங்க. நிரப்பிட்டு மருந்தை வந்து கடைசியில் ஊற்றுவாங்க. அப்போ என்ன ஆகும்னா கீழே உள்ள தண்ணிகள்லாம் மருந்து இருக்காது, மேலே அதிகமாக மருந்து இருக்கும். அப்போ மிக்சிங் நமக்கு சரியாக கிடைக்காது. அதனால் மருந்து ஊற்றுறதும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா கலக்கும் போது தனித்தனியாக கலக்கிட்டு ஃபஸ்ட்டு அரை டேங்க் தண்ணி ஊற்றிட்டு திருப்பி இதில் ஒரு செம்பு இதில் ஒரு செம்பு தண்ணி எடுத்து ஊற்றிட்டு திருப்பி அரை டேங்க் ஃபில் பண்ணணும். அப்படி ஃபில் பண்ணும்போது நம்ம தண்ணி ஊற்றும் போது ஃபுல்லாக கலங்கி நம்ம போடக்கூடிய மருந்துகள் எல்லாமே டேங்க் ஃபுல்லாக ஈவனாக ஸ்ப்ரெட் ஆயிரும். அப்புறம் ஸ்ப்ரே பண்ணும்போது உங்களுக்கு நல்லா அதோட ரிசல்ட் கிடைக்குங்க. ஓகேங்களா?
இதில் முக்கியமாக வந்து கவனிக்கப்பட வேண்டியது என்னென்னா, முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது இது பாஸ்பேட் உரங்களோட சேர்ந்து யூஸ் பண்ணக்கூடாது. பாஸ்பேட் உரம்னா இன்னொரு உரம் போடுறீங்க, சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டோ அல்லது பதினேழு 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 காம்ப்ளெக்ஸோ அந்த மாதிரி கலந்துச்சுன்னா இது பாஸ்பரஸ் இருக்கு இல்லையா, அந்த பாஸ்பரஸ் வந்து கால்சியத்தோட சேரும்போது தெரிஞ்சிடும். ஓகேங்களா? அதனால வந்து நீங்கள் மேக்ஸிமம் வந்து சிஎன் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுறீங்கன்னா தனியாக ஸ்ப்ரே பண்ணுங்கள், இல்லைன்னா மண்ணில் போட்டுருங்க. ஓகேங்களா? பாஸ்பேட் உரத்தோட கலக்க வேணாம். அதிகமாக வெப்பம் அதிகமாக இருக்கும்போது அடிக்கக்கூடாது. க ஓகேங்களா? காலை நேரத்துலையோ அல்லது ஈவினிங் நேரத்துலையோ அடிங்க. கையிலையும் கண்ணுலையும் படாதபடி அடிக்கணும். இதெல்லாம் மிக முக்கியமான எச்சரிக்கைகள். இதை வந்து நம்ம பெருசாக பயன்படுத்துறது இல்லை. ஆனால் பயன்படாமல் இருக்கிறனால உடனடியாக உங்களுக்கு இதோட பாதிப்புகள் தெரியாது. நீண்ட காலத்தில் நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டே இருந்தேன்னா எந்த ஒரு மருந்து சரி, இந்த இதை மட்டும் சொல்லலை, நீங்கள் பூச்சி மருந்து அடிக்கிறதுனாலும் சரி, நோய் மருந்து அடிக்கிறனாலும் சரி, நீண்ட காலமாக நீங்கள் எந்த ஒரு பாதுகாப்பு முறையிலும் பயன்படாமல் அடித்தீங்கன்னா நீண்ட காலத்தில் உங்களுக்கு பிரச்சனை வரும். அதே மாதிரி நிறைய விவசாயிகள் என்ன பண்ணணும்னா, மருந்து அடிச்சோடனே யாரும் கை காலை கழுவுறதில்லை. நல்லா உப்பு சோப்பு போட்டு நல்லா கையை காலை எல்லாத்தையும் கழுவிட்டு வீட்டுக்கு போனோடனே ஒரு தடவை குளிச்சுட்டு அப்புறம் எந்த வேணாலும் நம்ம சாப்பிட்றது என்ன வேணாலும் செய்யலாம். ஓகேங்களா? இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அப்புறம் கடைசியாக ஒன்று சொல்லிக்கிறேன். பயிர்களில் வந்து பார்த்திங்கன்னா தக்காளியில் வந்து பிளாசம் என்ட்ராட் அப்படிம்பாங்க. பிளாசம் என்ட்ராட் அந்த அந்த பிரச்சனை இருந்துச்சுன்னா நீங்கள் கால்சியம் நைட்ரேட் வந்து கொடுக்கலாம். நான் படத்தில் காட்டிருக்கேன் பாருங்கள். அந்த படத்தில் உள்ளபடி உங்களுக்கு தக்காளி இருந்துச்சுன்னா நீங்கள் ஸ்ப்ரீ நீங்கள் வந்து இந்த சிஎன் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா கிடைக்கும். இன்னொன்று வந்து முட்டைக்கோசு, முட்டைக்கோசில் வந்து டிப்பு பர்னிங்பாங்க. அதாவது முட்டைக்கோசோட டிப்பு வந்து காஞ்சி வந்திருக்கும், அதுக்கும் வந்து இதை கொடுக்கலாங்க. அதே மாதிரி வாழை, வாழையில் வந்து உங்களுக்கு வாழையில் வந்து மட்டை நல்லா ஸ்ட்ரென்த் இல்லாமல் இருக்குது, ஒல்லியாக இருக்குது, குச்சி இருக்குது, சீக்கிரமாகவே வந்து காஞ்சி உடையுது அப்படின்னா கூட நீங்கள் சிஎன் கொடுக்கலாம். அதனால் அன்பான விவசாய பெருமக்களே, மற்ற மருந்துகள் அடிக்கும்போது நீங்கள் பயிரோட வளர்ச்சிக்கும் இதுக்கும் கொடுக்கணும்னா சிஎன் வந்து தரை மூலமாகவோ அல்லது வந்து ட்ரிப் இரிகேஷன் மூலியமாகவோ அல்லது ஸ்ப்ரே பண்ணுறதன் மூலமாகவோ கொடுத்து உங்கள் பயிரோட வளர்ச்சியும் அதிக மகசூலை பெறணும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.